வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று பேர் சொல்ல கலங்கிடுமே. தீராத வினையை தீர்ப்பதற்கு இந்த கந்தன் நான் வந்திருக்கும் போது, இந்த முருகன் அதிர்ஷ்ட வேலை உன்னிடத்தில் கொடுக்க வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனம் கலங்குகின்றாய்? எதை கேட்டாயோ, உன் மனதில் எதை நினைத்து என்னிடத்தில் வந்தாயோ அந்த வேண்டுதலை பலிக்கச் செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ மனதில் உள்ளதை என்னிடம் சொல்லிவிட்ட பிறகும் எதற்காக கலங்கி நின்று கொண்டு இருக்கின்றாய்? கவலைப்படாதே. தடைகளை தாண்டித்தான் வர வேண்டும். தடைகளை தகர்த்தெறிந்து தான் வர வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் உன் வெற்றி நிலையானதாக உன் கையில் கிடைக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காக சின்ன சின்ன விஷயத்தை எல்லாம் பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? வெற்றிவேல் வீரவேல், சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த சக்திவேல், ஆதிசக்தி அன்னை தந்த வீரவேல், அசுரர் தம்மை அஞ்ச வைத்த சூரவேல், தெய்வவேல், பக்தி உள்ளவருக்கு கை கொடுக்கும் மெய்ஞானவேல் உன் கையில் இருக்கும்போது நீ எதற்காக மனதில் உள்ளதை அங்கு பதற்றத்தோடு வைத்து கொண்டு இருக்கின்றாய்? என்னை மதித்து இந்த வேலை நீ தொட்டு விட்டாலே மிக பெரும் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. உன்னை வீழ்த்திவிட இங்கு வலிமை உள்ளவர்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்காதே. அதைவிட வலிமையானவன் இந்த முருகன் உன்னிடத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை நீ உணர்ந்து கொள். உனக்கான வெற்றியையும் சந்தோஷத்தையும் அள்ளி தருவதற்கு இந்த முருகன் நான் வந்து இருக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் உன் மனதை நீ அமைதியாக வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதம் இங்கு எதுவுமே கிடையாது. என் பிள்ளையே, உன் வாழ்வில் விரைவில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தத்தான் போகிறேன். மயில் மீது நான் இருக்க மனக்கவலை உனக்கு எதற்கு என் கண்ணின் மணியே? மனக்கவலையோடு நீ இருந்து விட்டால் கந்தா என்று என்னை அழைத்து விடு. கூப்பிட்ட குரலுக்கு என்னாவென்று கேட்பதற்கு முன்னதாகவே உன் மனதில் உள்ள கவலையும் உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலையும் உடைத்தெறிந்த இந்த முருகன் உன்னை தேடி வரத்தான் போகிறேன். உன் கவலைகளை என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியான இருப்பதற்கான சூழலை ஏற்படுத்திக்கொள். நிம்மதியின்றி தூங்கி எத்தனை நாட்களாக நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். அத்தனை விஷயத்திற்கும் நான் இப்போ தெளிவான ஒரு முடிவை ஏற்படுத்தி தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை பற்றியும் உன்னை அவர்கள் வழியில் விட்டுவிட்டேனோ என்று நீ எண்ணி விடாதே. அவர்களை தாண்டி நீ வருவதற்கான நிலையைத்தான் இப்பொழுது நான் உன்னிடத்தில் உருவாக்கி இருக்கின்றேன். பதில் பேசுவதற்கு ஒன்றுமே இல்லையே. விமர்சிப்பதற்கு மேலே விமர்சனங்கள் மட்டும்தானே வந்து கொண்டு இருக்கின்றது. இதை நான் எப்படி எதிர்கொள்ளப் போகிறேன் என்று எண்ணி விடாதே. இதை எதிர்நீச்சல் போட்டு உனக்கான பாதை எதுவோ அதை தேர்ந்தெடுத்து உன் நன்மைக்கு வழிவகுக்கத்தான் இந்த முருகன் நான் இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு.
கந்தனின் கடைக்கண் பார்வை உன் பக்கம் இருக்கும்போது கவலைகள் உனக்கென்ன என் நெஞ்சே என் நெஞ்சே? வருவது வரட்டும். எத்துணை தலைகள் உன்னை வந்து அங்கு அச்சத்தாலும் பதற்றத்தாலும் சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் அத்தனையிலிருந்தும் இந்த முருகன் உன்னை காப்பாற்றி உனக்கான விஷயத்தில் நான் நல்லதொரு தீர்வைத்தான் தரப்போகிறேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் சிற்றின்பமாக இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று சிந்திக்காதே. அனைத்தும் தற்காலிகமான ஒன்றைத்தான் இங்கு வந்து சேரப்போகிறது. அடிக்கடி வந்து பயமுறுத்தி கொண்டு இருக்கின்றதே என்று நீ நினைத்து கொண்டு இருக்காதே. மேகங்கள் இருக்கத்தான் செய்யும், ஆனால் அது நிலையில்லாதது என்பதை நீ எப்பொழுது முழுமையாக உணர்ந்து கொள்ளப் போகிறாய்? அதுபோலத்தான் உன் பிரச்சனைகளும் துன்பங்களும் அத்தனையும் தாண்டி நீ வருவது எளிதான ஒன்றாகத்தான் இருக்கப் போகிறது. இந்த முருகனின் வேல் உன்னிடத்தில் இருக்கும்போது, நீ வேல்மாறலை நினைத்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே நீ எதை எதையோ பதற்றப்பட்டு கொண்டே நீ உன் செயல்களை செய்யாமல் பின்னோக்கி வந்து கொண்டே இருக்கின்றாய்? எல்லாம் இழந்த பின்னும் இந்த முருகனின் மீது இருக்கும் நம்பிக்கை இன்னும் அப்படியே தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. அவனே வெற்றிக்கு தகுதியாக்க நம்மை மாற்றப் போகிறான் என்பதில் உறுதியாக்க இரு. எல்லாம் மாறும். உன் தற்போதைய நிலைமையை மாற்றி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கையை உன்னை தேடி வரச் செய்வதற்காக இந்த முருகன் வந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. கலக்கமாகாதே, உனக்கு நல்லதை தான் நடக்கும். கற்கண்டு போல் வான் வாழ்க்கை இனிப்பதற்கான நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு உருவாக்கி இருக்கும் போது நீ வாழ்வில் நன்றாகத்தான் எதிர்க்கப் போகிறாய். எதிர்கொள்கின்ற எல்லா விஷயத்தையும் நீ என் மீது பாரத்தை போட்டுவிடு. வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே இந்த நிலை இருந்து விடாது. இன்னும் சற்று நேரம்தான் உனக்கு வேண்டிய ஒன்றை உனக்கு தேடி தானாகத்தான் வரப்போகிறது. இதற்காக இவ்வளவு போராட்டம் அடைந்த, இதற்காக இவ்வளவு பெரிய விஷயத்தை நாம் அடைந்து கொண்டு இருந்தோம் என்று நீ சொல்லிக் கொண்டிருப்பாய். நன்றி என்ற ஒன்றை மட்டும் மறவாமல் என்னிடம் செய்து முடிப்பதற்குள்ளாகவே செய்து முடித்ததற்கு நன்றி அப்பனே என்று சொல்லிவிட்டுப்பார். உன் அத்துணை காரியங்களும் தடையில்லாமல் செய்து முடிப்பதற்கு இந்த முருகன் வெற்றி வேலோடு வந்து கொண்டு இருக்கின்றேன். வருகின்ற வினைகளை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை உருவாக்கி கொண்டு இருக்கும் போது ஏன் தங்க பிள்ளையே தீவினையே நினைத்து மனதில் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நல்லதை செய்தால் நல்லதை எண்ண வேண்டும் அல்லவா? நல்லதை எண்ணினால் மட்டும்தான் நமக்கு நல்லது நடக்கும் என்று தெரியும் அல்லவா? அதன் பிறகும் ஏன் எதிர்மறை எண்ணத்தை உனக்கு தெரியாமலே உன்னில் நீ புகுத்து கொண்டு இருக்கின்றாய்? எத்துணை சோகத்தோடும் எத்துணை கஷ்டத்தோடும் என் பிள்ளைகள் இருந்து கொண்டு இருந்தார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். வருகின்ற வினைகள் எல்லாம் நான் தடுத்து நிறுத்தத்தான் வந்திருக்கின்றேன். எதையும் மாற்றி கொடுக்க இந்த முருகவேலுக்கு உண்டு என்றுதானே இந்த முருகனை நம்பி வந்திருக்கின்றாய். இனி வரும் நல்ல மாற்றங்களால் உன் வாழ்க்கை வளம் பெறத்தான் போகிறது. முருகனின் அருளால் உன் மனக்குறைகள் விரைவில் தீர்ந்து உனக்கு நல்லதொரு வாழ்க்கைக்கு நான் வழிகாட்டப் போகிறேன். உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய பிரச்சனை என்று எனக்கு தெரியும். ஆனால் அதையும் தாண்டி உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழியை சொல்வதற்கு உன் தடைகளை அகற்றிவிட்டு தான் உன் கண் முன்னே வந்து பேசுகிறேன். உன் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் நடக்கத்தான் போகிறது. கேட்டது கிடைத்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாகத்தான் மாறப்போகிறது. மனதிற்குள் ஓர் ஆயிரம் சோகத்தை வைத்து கொண்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று மௌனத்தோடு காத்து கொண்டிருக்கும் என் பிள்ளையை மனதில் கவலைகளை யாரிடம் சொல்வது, யாரிடம் புலம்புவது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். மனமிட்டு பேசத்தானே இந்த முருகன் நான் வேலோடு வந்து இருக்கின்றேன். என் வார்த்தையை கண்களை மூடி கேள். இந்த அப்பன் என்ன சொல்ல வருகிறான் என்று ஒரு நிமிடம் கேட்டுவிட்டு போ. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கான பாதையில் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று, உன் கரத்தை உன் கையில் நான் பிடித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ என் அருகில் வந்து தியானித்துப்பார். நீ பட்டதையும் நீ படப்போவதையும் நான் நன்கு அறிந்தவன் தானே. அப்படி இருக்கும்போது உனக்கு வருகின்ற விஷயத்தை உனக்கு முன்கூட்டியே நான் சொல்லாமல் இருப்பேனா? வந்துவிடு. இந்த அப்பனை காக்க வைக்காதே. மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு இன்பம் துன்பம் வந்துவிட்டது என்று நினைக்கின்றாய். ஆனாலும் இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் யார் ஒருவர் மனம் பக்குவமாக சரிசமமாக ஏற்றுக்கொள்ளும் நிலையை அடைகிறார்களோ அவர்களுக்கு வெற்றி என்னும் ஒன்றில் பஞ்சமே இருக்காது. அப்படித்தான் என் பிள்ளையின் நிலையை உருவாக்கி உனக்கு ஏற்றத்தை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் நேரமும் நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டே தவிக்காதே. அமைதியாக எதை கடந்து செல்ல வேண்டுமோ அதை கடந்து செல்வதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். உன் நேரமும் உன் லட்சியத்தின் போக்கிலிருந்தும் நீ பின்னோக்கி வந்து விடாதே. முதலில் நீ யார் என்பதை உணர்ந்து கொள்வதற்கான நல்மாற்றத்தை ஏற்றுக்கொள். மனதார உனக்கான விஷயத்தை உனக்கு தர வந்திருக்கும் போது உன் கேள்விகள் அத்துணைக்கும் நான் நல்லதாக பதில் கொடுத்து கொண்டே இருக்கும் போது வருகின்ற வினைகள் எல்லாம் உனதாக இல்லாமல் அதை என் காலடியில் போட்டு நசுக்கி விடத்தான் வந்து இருக்கின்றேன். உன் எதிர்மறை எண்ணங்கள் தான் உன்னை ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. இந்த அப்பனின் முன்னின்று வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் நீயே துணை, நீயே துணை என்று முருகா முருகா என்று அரோகரா அரோகரா என்று என்னிடம் கோஷம் எழுப்பிக் கொண்டு என் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டு கொண்டு இருக்கும் போது என்னை விட்டு சிறிது தூரம் கடந்து விட்ட பிறகு ஏன் தங்கமே நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறாய்? அப்படி என்றால் உன்னை சுற்றி இருக்கும் அந்த எதிர்மறையாளர்களின் கருத்துக்களை நீ உன்னை அறியாமலே உள்வாங்கிக் கொண்டு இருக்கின்றாய் என்றுதானே அர்த்தம். நானே உன் மீது உனக்கான விஷயத்தில் நம்பிக்கை வைத்துதான் அந்த பொறுப்பை தந்து இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது அது நல்லதாக நல்ல காரியமாகத்தான் நடக்கப் போகிறது. வருகின்ற விஷயத்தில் எல்லாம் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. எந்த ஒன்றை பெறுவதற்காக உனக்கானதாக நீ மாற்றப் போகிறாய் என்பதில் நீ தெளிவாக இரு. நினைத்த காரியத்தில் விடை கொடுக்கத்தான் இந்த முருகன் நான் வந்து இருக்கின்றேன். உன் வெற்றிக்கான களத்தை தீர்ப்பதற்கு நான் வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனதில் எதையோ நினைத்து கொண்டு மனதை வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? சொல்லும் செயலும் இந்த முருகனுக்கு ஒன்றுதான். உனக்கு நல்லது செய்வதை விட எனக்கு வேறொன்றும் கிடையாது. நீ என்னை நம்பிக்கையோடு வழிபட்டு கொண்டு இருக்கும் போது கரம் குவித்த என் பிள்ளைக்கு நான் வெற்றியை மட்டும்தான் தருவேன். இதோ உன் மனதிற்கு நான் நல்லதொரு செய்தியை தருவதற்கு வந்திருக்கும் போது என்னை வரவேற்க தயாராக இரு. யாம் இருக்க பயம்.